நாகை இலங்கை இடையேயான கப்பல் போக்குவரத்து இன்று மீண்டும் தொடங்கியுள்ள நிலையில் விரைவில் 250 பேர் பயணிக்கக்கூடிய அதிவேக கப்பல் இயக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாகப்பட்டினம் துறைமுகத்தில் இருந்து இலங்கையில் உள்ள காங்கேசன் துறைக்கு பயணிகள் கப்பல் போக்குவரத்து நடைபெற்று வந்தது. பல்வேறு காரணங்களால் நிறுத்தப்பட்டிருந்த கப்பல் போக்குவரத்து இன்று மீண்டும் தொடங்கியது. நாகை துறைமுகத்தில் இருந்து 2.5 மாதங்களுக்கு பிறகு இலங்கையின் காங்கேசன் துறைக்கு 83 பயணிகளுடன் கப்பல் புறப்பட்டது. பயண கட்டணம் குறைப்பு, கப்பலில் காலை மற்றும் மதிய உணவு இலவசம் என பயணிகளை ஈர்க்க சலுகைகளை கப்பல் நிறுவனம் அறிவித்துள்ளது. வாரத்தில் செவ்வாய்க்கிழமை தவிர மற்ற 6 நாட்களும் கப்பல் போக்குவரத்து நடைபெறும் என்றும் 10 கிலோ எடையுள்ள உடைமைகளை பயணிகள் இலவசமாக எடுத்து செல்லலாம் என்றும் கப்பல் நிறுவன இயக்குநர் சுபஸ்ரீ சுந்தர்ராஜ் தெரிவித்தார். விரைவில் 250 பேர் பயணிக்கக்கூடிய அதிவேக கப்பல் சேவையை தொடங்க இருப்பதாகவும் அவர் தெரிவித்தார்.